ஆண்டவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் 44 இறைவசனம் 3. ஏனெனில் தாகமுற்ற நிலத்தில் நீரை ஊற்றுவேன், வறண்ட தரையில் நீரோடைகள் ஓட செய்வேன். உன் வழி மரபினர் மீது என் ஆவியை பொழிவேன், உன் வழி தோன்றல்களுக்கு நான் ஆசி வழங்குவேன். ஜெபம். உம் சிறகுகளால் எங்களை காத்து பராமரிக்கும் அன்பு தெய்வமே, இன்று நாங்கள் தாகத்தோடு உம்மை தேடி வந்துள்ளோம். எங்களை உம் தூய ஆவியால் நிரப்பும். வறண்டு போன செழிப்பை இழந்த எங்கள் ஆன்மீக வாழ்வுக்கு புத்துயிர் தாரும். எங்களுக்கும் எங்கள் வழி தோன்றலுக்கும் ஆசி வழங்கி எங்களை தேற்றும். ஆமேன்.